வணக்கம். கலாம் ஆண்டு-5, நாள்-105, செவ்வாய்க்கிழமை, ஜனவரி 28-2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
தி சென்னை சில்க்ஸ் நிறுவனம் நடத்திய குடியரசு தின விழா. கோவையில் ஜனவரி 26 அன்று தி சென்னை சில்க்ஸ் நிறுவனம் அதன் நிறுவன தலைவர் டி.கே. சந்திரன் அவர்கள் தலைமையில் 76வது குடியரசு தின விழாவை கொண்டாடியது.
எத்தனை வித்தியாசம் இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? சொன்னீங்கன்னா மினிமம் 1000 ரூபா ப்ரைஸு. எது குடியரசு தினம், எது சுதந்திர தினம்?
76வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம்ம நாடு வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருந்ததால் அப்போ வந்து நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை வந்து 1947 ஆகஸ்ட் 15 நைட்டு 12 மணிக்கு வந்து ஆங்கிலேயர் வந்து நம்ம நாட்டை விட்டுட்டு போனது வந்து சுதந்திர தினம். சுதந்திர தினம்னா சுதந்திரமாக வந்து இருக்கலாம், நம்முடைய பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுதான் வந்து சுதந்திரம். 1900 ஜனவரி 26 1950ஆம் வருஷம் வந்து நம்ம நாடு வந்து ஏன்னா சுதந்திரம் அடைஞ்சிட்டாலும் ஒரு சட்டத்திட்டம் வகுக்கணும் இல்லைங்களா, இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதால நம்ம நாட்டுக்காக தனியாக வந்து சட்டத்திட்டம் அரசியல் அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டதாக வந்து குடியரசு தினம்.
மாணவர்கள் தங்கள் திறமைகளை அடையாளம் காண நல்லோர் வட்டம் நடத்திய திறமை திருவிழா. புதுக்கோட்டை மாவட்டம் கவரப்பட்டி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 25 ஜனவரி 2025 அன்று நல்லோர் வட்டத்தின் திறமை திருவிழா நடைபெற்றது. 6, 7, 8ஆம் வகுப்பு என்று மொத்தம் 200 மாணவர்கள் இதில் பங்கு பெற்றனர். ஓட்டம், கொக்கோ, மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல், வேகநடை, கோலம், கபடி, பம்பரம், பல்லாங்குழி, பாண்டி போன்ற 24 போட்டிகளில் மாணவர்கள் பங்கு கொண்டனர். 31 மாணவர்கள் தங்கம், 28 மாணவர்கள் வெள்ளி, 19 மாணவர்கள் வெண்கலப் பதக்கமும் பெற்றனர். இந்நிகழ்வில் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், திறமை திருவிழா பொறுப்பாளர் வாசு, கலாம் ஜோதி மாணவர்கள் லீனா ஸ்ரீ, மாதவன் ஸ்ரீ கணேஷ், விஷ்ணு, மாணிக்க மாணவர் முகுந்தன், வாழ்வியல் கள பொறுப்பாளர் சாந்தகுமாரி, குழந்தைகள் நல பொறுப்பாளர் அபிராமி ஸ்ரீதர், திருச்சி திருமதி சாந்தி, மேலும் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி dean doctor Madhu, engineer Sukumar, Acoustic private limited, Seva Sangam பள்ளிக்குழு உறுப்பினர்கள் திருமதி திலகவதி, திருமதி சீதாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பு செய்தனர்.
பள்ளியின் தலைமையாசிரியர் திரு ஜமால் முகமது, துணை தலைமையாசிரியை திருமதி கற்பகம், திருமதி விஜயராணி, பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாடுடன் இப்போட்டிக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தனர். நிகழ்வு குறித்த நேரத்தில் சரியாக 10 மணிக்கு தொடங்கி மிகச் சரியாக 4 மணிக்கு நிறைவு செய்து நேர மேலாண்மையை மிகச் சரியாக பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. பள்ளியில் மாணவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் வாழ்க வளமுடன் என்று கூறியது, பள்ளியில் தூய்மை, மாணவர்கள் ஒழுக்கம், பள்ளியின் இயற்கை சூழல், விருந்தோம்பல் என இப்பள்ளியில் பல சிறப்பு அம்சங்களை பார்க்க முடிந்தது. இப்பள்ளியில் அடுத்த கட்டமாக மாணிக்க மாணவர்களை கண்டறியும் நிகழ்வு நடைபெறும் என மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் தெரிவித்தார்.
என் பள்ளி என் பொறுப்பு, என் பள்ளி என் பொறுப்பு, என் கிராமம் என் பொறுப்பு.
செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
மலைவாழ் மக்களின் இல்லம் தேடி உள்ளம் நாடி தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் பயணம். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே கொட்டக்குடி ஊராட்சிக்கு உட்பட்டது முதுவாக்குடி. இப்பகுதியில் பழங்குடியின மக்கள் பரவலாக வசித்து வருகின்றனர். போடியிலிருந்து குரங்கணி சென்று அங்கிருந்து ஜீப் மூலம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் மலைப்பகுதியை கடந்து சென்றால்தான் இக்கிராமத்தை அடைய முடியும். கடும் பனி மற்றும் குளிரில் வாழ்ந்து வரும் இப்பகுதி பழங்குடியின மக்களுக்கு குளிர்கால ஆடைகளை வழங்கவும் அவர்களின் வாழ்வாதாரம் பற்றி அறிந்து கொள்ளவும் நல்லோர் வட்டம் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி, பாரம்பரிய இயற்கை விவசாய மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன், குரங்கணி கிராம முன்னாள் 4வது வார்டு உறுப்பினர் திரு குமார், முதுவாக்குடி கிராம தலைவர் திரு வேலப்பன் ஆகியோர் இக்குழுவில் இடம்பெற்றிருந்தனர். இவர்கள் முதலில் அங்கு வசிக்கும் சுமார் 60க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு தாம் கொண்டு சென்ற குளிர்கால ஆடைகளை வழங்கினார்கள். அடுத்ததாக தெருவிளக்குகள், சாலை வசதிகள், பொது சுகாதார வசதிகள், மருத்துவ வசதிகள், கல்வி வசதிகள் போன்ற பல்வேறு அடிப்படை வாழ்வாதார பிரச்சினைகள் பற்றி ஆய்வு செய்தனர். மேலும் இக்குழுவில் ஜெயக்குமார், முத்து, முருகன், பழனிசாமி, ராஜாங்கம், கணேசன், மருந்தாளுநர் ரமேஷ், ஆராய்ச்சியாளர் டாக்டர் கார்த்திக் பாண்டி மற்றும் அந்தோணி, மகாராஜன், கொட்டக்குடி கிராம நல்லோர் வட்டம் பொறுப்பாளர் திருமதி பிரியா உட்பட பலர் பங்கேற்றதாக முதுவாக்குடி கிராம நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர் திரு பரமசிவம் தெரிவித்தார். 76வது குடியரசு தினத்தில் ஈரோடு சுப்பிரமணியபுரத்தில் ஏரியா சபை உருவாக்கம்.
அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு பத்மபூஷன் டாக்டர் சிவதானு பிள்ளை வாழ்த்து. ஜனவரி 26 ஈரோடு வீரப்பன்பாளையம் சுப்பிரமணியபுரம் கந்தசாமி நினைவு பூங்காவில் குடியிருப்போர் நல சங்கம் சார்பாக 76வது குடியரசு தின விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக ஈரோடு வடக்கு காவல் ஆய்வாளர் திரு செந்தில் பிரபு, பேங்க் ஆஃப் இந்தியா மேலாளர் திரு KS Sundar, Nallur வட்டம் திரு பாலு ஐயா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தாம் வசிக்கும் பகுதி என்பதாலும் இந்த குடியிருப்போர் நல சங்கத்தை உருவாக்கியவர் என்ற காரணத்தாலும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயாவும் இதில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. குடியரசு தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழா முடிவில் தம்பி அண்ணன் ஹோட்டல் திரு செல்வம் அவர்களால் அனைவருக்கும் இனிப்புடன் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நல்லோர் வட்டம் திரு பாலு ஐயா பேசும்போது ஏரியா சபை பற்றி விளக்கினார். உயர் திரு தங்கவேலு ஐயாவின் வேண்டுகோளுக்கிணங்க சுப்பிரமணியபுரம் குடியிருப்போர் நல சங்க நிர்வாகிகள் மாலை 4 மணிக்கு ஐயா வீட்டில் கூடினர். அப்போது இந்த குடியிருப்போர் நல சங்கம் ஏரியா சபையாக செயல்படுவது பற்றியும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு தொடர்ந்து சந்திப்பதெனவும் ஆலோசிக்கப்பட்டது. முதலாவதாக இக்குழு சுப்பிரமணியபுரம் ஏரியா வரைபடம் தயாரிப்பதெனவும், அடுத்ததாக அப்பகுதி வாழ் மக்கள் பற்றிய தகவல்கள், புள்ளி விவரங்கள் தயாரிக்கவும் திட்டமிடப்பட்டது. இதில் வாரந்தோறும் சந்திப்பு மற்றும் வரைபடம் தயாரிக்கும் பொறுப்பை திருமதி ஷகிலா அவர்களும், ஏரியா வாழ் மக்களின் புள்ளி விவரங்கள் சேகரிக்கும் பொறுப்பை திருமதி ஐஸ்வர்யா இளங்கோவன் ஆகியோர் தாமாக முன்வந்து ஏற்றுக்கொண்டனர். ஐயா அவர்களை காண வந்திருந்த பிரம்மோஸ் ஏவுகணை நாயகர் பத்மபூஷன் டாக்டர் சிவதானு பிள்ளை அவர்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த சீரிய முயற்சிக்காக சங்க நிர்வாகிகளை பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்காளர் தினத்தில் நாமக்கல் விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் அரசியலமைப்பு சாசனம் பற்றி விழிப்புணர்வு. அரசியலமைப்பு சாசனம் உருவாகிய 75வது ஆண்டில் அதை மக்கள் சாசனமாக தமிழகம் நெடுகிலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நல்லூர் வட்டம் மக்கள் அரசியல் துறை முடிவு செய்து செயல்பட்டு வருகிறது. ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் சுவாமி விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவிகளிடையே நல்லூர் வட்டத்தின் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகப்புரையை விளக்கியதோடு 100% மக்கள் வாக்களிப்பதின் முக்கியத்துவம் பற்றி விரிவாக பேசினார்.
நிகழ்ச்சியில் விவேகானந்தா கல்வி முதல்வர் திருமதி டாக்டர் பேபி ஷகிலா, மேனிகா, பசுமை குணா, கல்லூரி ஆசிரியர்கள், சர்வம் அறக்கட்டளையினர் பலரும் கலந்து கொண்டனர். இவ்விழா வாக்களிக்கும் அவசியத்தை மாணவிகளிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புவதாக திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய Nambikkai Seithigal நிறைவடைந்தன.